Hello friends, welcome to யாழ்நிலா channel. நான் மகாலட்சுமி. இன்றைய சமையல் குறிப்பாக சமையல் செய்கிறதுக்கு தேவையான 10 முக்கிய குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பொங்கல் செய்கிறப்போ அரை கப் அளவு தேங்காய் பால் ஊற்றி கிளறி இறக்கணுன்னா பொங்கல் ரொம்ப சுவையாக இருக்கும், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக கேசரி, பால்கோவா, அல்வா இது போன்ற இனிப்பு ஐட்டங்களை நான்ஸ்டிக் பாத்திரத்தை பயன்படுத்தி செஞ்சோன்னா அடிப்பிடிக்காமல் ஈஸியாக கிளறலாம், கையும் வலிக்காது. அடுத்ததாக ரவா தோசை செய்கிறப்போ 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்து செஞ்சோன்னா தோசை நல்லா மொறுமொறுப்பாக செவந்து வருங்க. அடுத்ததாக பாயாசத்துக்கு திராட்சைக்கு பதிலாக பேரிச்சம்பழத்தை பொடி பொடியாக நறுக்கி அதை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்தோன்னா பாயசம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. அடுத்ததாக சப்பாத்தி செஞ்சு அதை எண்ணெய் வடிகட்டியில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா சப்பாத்தி வேர்த்து போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அடுத்ததாக தோசை ஊற்றுறப்பையும் பொங்கல் செய்கிறப்பையும் அதில் சிறிதளவு ஜீரகத்தை கைகளால் தேய்ச்சிட்டு போட்டோன்னா ரொம்ப சுவையாக மணமாகவும் இருக்குங்க. அடுத்ததாக இட்லி பொடி தயாரிக்கிறப்ப கூடவே 1 ஸ்பூன் அளவு வறுத்த மல்லியையும் சேர்த்து பொடி செஞ்சோன்னா இட்லி பொடி ரொம்ப வாசனையாக இருக்கும். அடுத்ததாக தேங்காய் பர்பி செய்கிறப்ப சிறிதளவு முந்திரி, பாதாம் பருப்பு ரெண்டையும் ஊற வச்சு அரைச்சி சேர்த்து செஞ்சோன்னா தேங்காய் பர்பி வில்லை போடுறப்ப தேங்காய் உதிராமல் நல்லா வருங்க. அடுத்ததாக வெங்காய பக்கடா செய்கிறப்ப அந்த வெங்காய பக்கடாவுக்கு மாவு பிசைகிறப்ப வறுத்த நிலக்கடலையும் பொடியாக செஞ்சு சேர்த்து பிசைஞ்சு செஞ்சோன்னா பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.